இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். இன்றைக்கும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை மீகா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 13ஆம் வார்த்தை இப்படி சொல்லுகிறது: தடைகளை நீக்கி போடுகிற கர்த்தர் என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகிற அனுபவத்திலே, விசுவாசித்து நடக்கின்ற அனுபவத்திலே அநேக விதமான தடைகள் வாழ்க்கையிலே காணப்படுவதை நாம் அறிந்திருக்க முடியும். ஆவிக்குரிய வாழ்க்கையிலே முன்னேறி செல்ல முடியாதபடிக்கு ஏற்படுகின்ற தடைகள். அது மாத்திரமல்ல, நம்முடைய வாழ்க்கையிலே நான் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும், உயர்த்தப்பட வேண்டும் என்ற எண்ணத்திலே காணப்படுகின்ற தடைகள், குடும்ப ஆசீர்வாதத்திற்காக காத்திருக்கையிலே அதிலே காணப்படுகிற தடைகளை நாம் பலமாய் அறிந்திருக்க முடியும். அது மாத்திரமல்ல, நம்முடைய பிள்ளைகளுக்கு முன்பதாக ஏற்படுத்தப்பட்டிருக்கிற அநேக விதமான தடைகளை நாம் காண முடியும். குறிப்பாக திருமண வயது வந்தும் திருமணமாகாமல் இருக்கின்ற தடைகள் நாம் உணர முடியும். இதனாலே பெற்றோர் அதிக கவலைப்படுவதை நாம் ஊழியத்தின் பாதையிலே அதிகமாய் அறிந்திருக்கிறோம். ஆனால் மீகா தீர்க்கதரிசி சொல்லுகிறார், தடைகளை நீக்கி போடுகிற தேவன் என்ற வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, உன் வாழ்க்கையிலே காணப்படுகிற, உன் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே காணப்படுகிற, உன் பொருளாதார தேவையிலே காணப்படுகிற, இன்னும் உன்னுடைய பலவீனத்தை கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நீக்கி போட போதுமானவராக இருக்கிறார். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். தடைகளை நீக்கி போடுகிற கர்த்தர் இன்றைக்கு உன் முன்னிலையிலே நடந்து போவார் என்பதை நீ மறந்து விட வேண்டாம். எனவே உன் தடைகளை குறித்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார். அவர் உன் நடுவிலே அற்புதராய் இருக்கிறார். அவர் உங்கள் தடைகள் எல்லாவற்றையும் நீக்கி போட்டு உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே காணப்படுகிற எல்லா ஆசீர்வாத குறைச்சலையும் தடைகளையும் நீக்கி போட்டு உங்களுக்குள்ளே ஒரு பலத்த அற்புதங்களை செய்வார். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த புதிய நாளுக்காய் ஸ்தோத்திரம். வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். உம்மை விசுவாசித்து தடைகளை தாண்டி செல்ல ஆண்டவரே நீர் உதவி செய்யும்படியாய், தடைகளை நீக்கி போடுகிற கர்த்தர் தாமே இவர்களுக்கு முன்னிலையிலே நடந்து போகும்படியாய் இந்த அடியேன் ஜெபிக்கிறேன். ஆசீர்வாதத்தையும் சமாதானத்தையும் கொடுத்தருளும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமீன், ஆமீன்.